வணக்கம் அவர்களே. ஜனாதிபதி அனுர அரசாங்கத்தின் அதிரடி காரணமாக கைது பட்டியலில் சில தமிழ் எம்பிக்கள், தமிழரை பிரதிபடுத்துகின்ற சிலரும் அடங்குவதாக ஒரு அறிக்கை வெளியாக இருக்கின்றது. புதிய இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க என்ற ஆட்சியில தொடர்ச்சியாக ஊழல் மற்றும் அதிகார துஷ்பிரயோகங்களுக்காக கைதாக போகின்றவர்களுக்குரியவர்கள் என்ற பட்டியலில் சில முக்கிய தமிழ் அரசியல்வாதிகளுக்கும், அதாவது வடக்கு கிழக்கை சேர்ந்த முக்கிய தமிழ் அரசியல்வாதிகளும் உள்ளடங்குவதாக ஒரு சிவில் சமூக செயற்பாட்டாளர் ஒரு தகவல் வெளியிட்டிருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், முன்னதாக கிழக்கு மாகாணத்தில் ஆளுநர் உட்பட பலர் வந்து அடாவடிகள்லையும் ஈடுபட்டிருந்தமையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதேபோல வேறு சிலரும் ஏற்கனவே இருந்தவர்கள் எம்பிக்கள், இலங்கை என்ற பிரதான ஆளும் கட்சியின் சார்பாக இருந்த தமிழ் எம்பிக்கள் வந்து மிகப்பெரிய அளவில் அதிகார துஷ்பிரயோகம் ஊழல்களில் ஈடுபட்டிருக்கிறமை கண்கூடாக எல்லாருக்குமே தெரிந்த விடயங்கள். அப்போ இது சம்பந்தமாக வந்து அனுரகுமார திசாநாயக்க ஒரு அமைப்பு ஒன்றை வந்து உருவாக்கியிருக்கின்றார். அந்த அமைப்பின் பிரகாரம் அவர்கள் வந்து இதுக்குரிய ஒரு பட்டியலை தெரிவு செய்து வருவதாகவும் அதற்குரிய சட்ட நடவடிக்கைகள் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் சம்பந்தமாகவும் ஆராய்ந்து வருவதாகவும் அடுத்தடுத்தாக அதிரடியாக பலர் வந்து இலங்கையில ஒரே நாளில் ஒரே நேரத்தில் கைது செய்யப்படக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக கொழும்பு தகவல்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றது. அதில் நிறைய பிரதானமான சிங்கள தலைவர்களும் வந்து அடங்குகின்றார்கள். இதேபோல தமிழர்கள் சார்பிலையும் ஏற்கனவே பிரச்சனைப்பட்டவர்கள் நிறைய பேர் வந்து இருக்கணும். அதாவது அதிகார துஷ்பிரயோகம், ஊழல், மற்றது அரசாங்கத்துக்கு எதிராக அல்லது அனுரகுமாராக்கு எதிராக செயற்பட்டவர்களும் வந்து நிறைய பேர் இருக்கிறார்கள். அப்போ அப்படி பார்க்க எல்லாருக்குமே வந்து ஏதாவது ஒன்று நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. பார்க்கலாம் இது எவ்வளவு தூரம் வந்து சொல்லப்படும் சொல்லி. காரணம், அனுர வந்து திருப்பி திருப்பி ஒரு விஷயத்தை சொல்றார், ஊழலற்ற அதிகார துஷ்பிரயோகமற்ற சரியான ஒரு சிஸ்டத்தை மாற்றணும் அப்படின்றதான் நாங்கள் ஆட்சிக்கு வந்தேன்னு சொல்லி. அப்போ அதை இவர் எப்படி மாற்ற போறான்றதான் நாங்கள் வந்து எல்லாருமே நாட்டு மக்கள் முழுக்கவே பார்த்து கொண்டிருக்கிறோம். என்ன செய்கிறாருன்னு பார்க்கலாம். இது சம்மந்தப்பட்ட உங்கள்ட கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. நன்றி.